அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து விலகல். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் தோல்வி குறித்த ஆய்வுக் கூட்டம் தொகுதி வாரியாக அதிமுகவின் தலைமை அலுவலகத்தில் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் தலைமையில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த ஆய்வுக் கூட்டத்தில் தோல்விக்கான காரணம் குறித்து விவாதிக்கப்பட்டு வருகிறது. இந்த ஆய்வுக் கூட்டத்திற்கு அந்த தொகுதியினுடைய தொகுதியின் பொறுப்பாளர்கள், தொகுதியினுடைய நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், அந்த தொகுதியில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் என அனைவரும் கலந்து கொள்கின்றார்கள். மேலும் இந்த தொகுதிக்கு உட்பட்ட ஒன்றிய மற்றும் கிளைக்கழக நிர்வாகிகளும் கலந்து கொண்டு தோல்விக்கான காரணத்தை அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி பழனிச்சாமி அவர்களிடம் விளக்கியும் வருகிறார்கள். இதுபோன்று திருப்பூர் மற்றும் ஈரோடு தொகுதியின் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்ட செங்கோட்டையன் அவர்களின் தொகுதிக்கான ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. அந்த ஆய்வுக் கூட்டத்தில் செங்கோட்டையனை எடப்பாடியின் ஆதரவாளர்கள் கடுமையாக குற்றம் சாட்டியும் தாக்கியும் பேசினார்கள். எடப்பாடியினுடைய ஆதரவாளர்களை இதுபோன்று பேசும்பொழுது எடப்பாடி முண்டி அடித்துக்கொண்டு அவர்களுக்கு ஆதரவாகவும் குற்றம் சுமத்தி பேசிய நிர்வாகிகளை கடிந்து கொண்டு அவர்களை அடக்கியும் வந்தார். ஆனால் செங்கோட்டையன் அவர்களை கடுமையாக தாக்கி பேசிய காளிதாஸ் மற்றும் அந்த பகுதியினுடைய பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் என எவரையும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் கட்டுப்படுத்தவில்லை. அவர்கள் பேசியதை அனைத்தையும் கேட்டு ரசித்து கொண்டிருந்தார். ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்த செங்கோட்டையன் அவர்கள் நேரடியாகவே அவராகவே விளக்கம் அளிக்க முனைந்தார். அந்த விளக்கத்தையும் இவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. செங்கோட்டையன் அவர்கள் திருப்பூர் மற்றும் ஈரோடு தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை நியமித்ததில் தனக்கு உடன்பாடு இல்லை என்றும், MGR, ஜெயலலிதா போன்றோர்களினுடைய ஆட்சி காலத்தில் கூட வேட்பாளர்கள் யார் என்பதை அந்தந்த மாவட்ட செயலாளர்களிடம் அவர்கள் விவாதித்து ஆலோசித்துத்தான் அந்த வேட்பாளர்களை அறிவிப்பார்கள். ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களோ தான் நூறு ஜெயலலிதாவிற்கு சமம், ஆயிரம் MGR உக்கு சமம் என்பது போன்று அவராகவே வேட்பாளர்களை தேர்வு செய்வது, அவராகவே கூட்டணியை உருவாக்கி கொள்வது, இப்படி செய்து கொண்டிருந்தால் எப்படி வெற்றி பெற வைக்க முடியும்? அப்படியே இருந்தாலும் வேட்பாளர்கள் யார் என்று அந்த தொகுதி மக்களுக்கு தெரிய வேண்டும்.
திருப்பூர் தொகுதியினுடைய வேட்பாளர் அவரது உறவினர், அதாவது அவரது மாமாவினுடைய சகோதரர். இதுபோன்று உறவினர்களுக்கு சீட்டு கொடுத்தாலும் பரவாயில்லை, அவரை அந்த தொகுதி மக்களுக்கு தெரியாது. அவர் அப்பகுதியினுடைய வார்டு கவுன்சிலர். இவரை கொண்டு வந்து வேட்பாளராக நிறுத்தினால் எவ்வாறு வெற்றி பெற வைக்க முடியும் எனவும் கேள்வி எழுப்பியிருந்தார். மேலும் திருப்பூர், ஈரோடு தொகுதிகளுக்கு வழங்கப்பட்ட நிதியை செங்கோட்டையன் அவர்கள் முறையாக பகிர்ந்தளிக்கவில்லை. தேர்தலில் நிதி அளிக்காதது மற்றும் தேர்தல் செலவுக்கு பணம் வழங்காததால் தான் அதிமுக தோற்றது என்றும் காளிதாஸ் குற்றம் சாட்டியிருந்தார். மேலும் ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கோபிச்செட்டிப்பாளையம் செங்கோட்டையன் அவர்களின் சொந்த தொகுதி. அந்த தொகுதியிலேயே சென்ற தேர்தலை விட இந்த தேர்தலில் அதிமுக இருபத்தி ஐந்தாயிரம் வாக்குகளை குறைவாக பெற்றுள்ளது. இதற்கு யார் காரணம்? இங்கு தேர்தல் செலவு ஒழுங்காக செய்யவில்லை, தேர்தலில் நிர்வாகிகளுக்கு தேவையான ஒத்துழைப்பு வழங்கவில்லை. இதுதான் தோல்விக்கான முக்கிய காரணம். மேலும் வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்ட உடனேயே தனக்கு உடல்நிலை சரியில்லை என்று கூறிக்கொண்டு செங்கோட்டையன் அவர்கள் மருத்துவமனைக்கு சென்று படுத்துக்கொண்டார். அந்த தொகுதியினுடைய வேட்பாளர்கள் நேரடியாக செங்கோட்டையனை சந்தித்து ஆதரவு கேட்ட பின்புதான் அவர் தொகுதிக்கே வந்து தேர்தல் பணியை ஆற்றினார். இவ்வாறு இவர் தொகுதியில் தேர்தல் பணியை சிறப்பாக செய்யவில்லை, தேர்தல் பணி ஆற்றுவதில் சுணக்கம் காட்டினார். இதுபோன்ற செயல்களால் தான் அதிமுக இந்த தொகுதிகளில் தோற்றது என்றும் காளிதாஸ் அவர்கள் குற்றம் சாட்டி இருந்தார். இதற்கு பதிலளித்த செங்கோட்டையன் அவர்கள், தான் தன்னிடம் வந்த அனைத்து நிதியையும் முறையாக செலவு செய்துள்ளேன். யார் யாருக்கு எவ்வளவு பணம் தர வேண்டுமோ அந்தந்த பணத்தை அந்தந்த பிரதிநிதிகளுக்கும் நிர்வாகிகளுக்கும் ஒழுங்காக பிரித்து கொடுத்துள்ளேன். நான் யாருக்கெல்லாம் பணம் கொடுத்தேன் என்று எனக்கும் தெரியும், யாரெல்லாம் என்னிடம் பணம் வாங்கினார்கள் என்பது அவர்களுக்கும் தெரியும். நான் செய்யக்கூடிய அனைத்தையும் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை, உங்களுக்கு விளக்க வேண்டிய பொறுப்பும் எனக்கு இல்லை. நீங்கள் உங்கள் வேலையை பார்த்தால் போதும், நான் எனது வேலையை சிறப்பாக செய்தேன் என கூறியிருந்தார். அதிமுகவினுடைய முதுபெரும் தலைவர்களில் செங்கோட்டையனும் ஒருவர். செங்கோட்டையனுடைய இந்த பேச்சுக்கு மதிப்பளிக்காமல் செங்கோட்டையனுக்கு கேள்விக்கு கேள்வி பதிலளித்துக் கொண்டிருந்தது அவருக்கு பிடிக்கவில்லை. எனவே ஒரு கட்டத்திற்கு மேல் பொறுமை இழந்த செங்கோட்டையன் அவர்கள் இந்த ஆய்வுக் கூட்டத்திலிருந்து வெளியே சென்று விட்டார், புறக்கணித்து. இதனால் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் மகிழ்ச்சி அடைந்தார் என்று கூறப்பட்டாலும் கூட எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் சொல்லித்தான் எடப்பாடியினுடைய தீவிர ஆதரவாளரான காளிதாஸ் அவர்கள் செங்கோட்டையனை இவ்வாறு கடுமையாக தாக்கி பேசினார் என்ற செய்தி வெளிவந்து கொண்டிருக்கிறது. மேலும் செங்கோட்டையன்தான் அதிமுகவில் ஒபிஎஸ், சசிகலா போன்றோர்களை இணைக்க வேண்டும் என்று அனைத்து நிர்வாகிகளையும் திரட்டி கூட்டி வந்தார். செங்கோட்டையன்தான் அதிமுகவிற்கு பொறுப்பேற்க வேண்டும், தலைமை பொறுப்பிற்கு வர வேண்டும் என்றும் பலர் விரும்புகிறார்கள். செங்கோட்டையன் தனக்கு எதிர்காலத்தில் இடைஞ்சலாக இருப்பார் என்று எடப்பாடி பழனிச்சாமி கருதுவதாக கூறப்படுகிறது. தனக்கு யாரெல்லாம் அதிமுகவில் இடைஞ்சலாக இருப்பார்களோ அவர்களை ஒவ்வொருவராக எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் விலக்கிவிட்டார். குறிப்பாக சசிகலா, டிடிவி தினகரன், ஒபிஎஸ் என அனைவரும் நீக்கப்பட்டு விட்டார்கள். தற்பொழுது பெரிய தலைவர்களில் ஒருவரான செங்கோட்டையனையும் அதிமுகவிலிருந்து நீக்கிவிட்டால் தனக்கு போட்டி யாரும் இல்லை என நினைக்கின்றார். மேலும் தன்னை எதிர்ப்பவர்களுக்கு இதுதான் கதி என்பதை அனைத்து நிர்வாகிகளுக்கும் தெரியப்படுத்தவும் அவர் இந்த முடிவில் இருப்பதாக கூறப்படுகிறது. செங்கோட்டையனை அதிமுகவிலிருந்து நாம் நீக்கினால் இது மிகப்பெரிய பேசுபொருளாகும். பலர் தன்னை எதிர்ப்பார்கள். நாம் இவ்வாறு தொடர்ந்து செங்கோட்டையனுக்கு நெருக்கடிகளை கொடுத்து வந்தால் அவராகவே அதிமுகவிலிருந்து வெளியேறி விடுவார். அது நமக்கு இன்னும் நல்வாய்ப்பாக அமையும் என கருதுகிறார். எனவே செங்கோட்டையனை அதிமுகவிலிருந்து வெளியேற்றுவதற்காக தொடர்ந்து காய் நகர்த்தி வருகிறார் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள். எனவேதான் தனது தீவிர ஆதரவாளர்களை வைத்து செங்கோட்டையனை கடுமையாக தாக்கி பேசச் சொல்லி வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. இதனால்தான் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் ஆதரவாளர்கள் செங்கோட்டையனை தொடர்ந்து தாக்கி பேசி வருவதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.